Welcome to our channel. இன்றைக்கி நம்ம உடம்புக்கும் கண்ணுக்கும் குளிர்ச்சி தரக்கூடிய பொன்னாங்கண்ணி கீரை வச்சு எப்படி சுவையான கூட்டு பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது இந்த வெயிலுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கும் ரொம்ப நல்லது இது. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை ஒரு கட்டு வாங்கியிருக்கேன். கலர் பொன்னாங்கண்ணி கீரை சமைக்காதீங்க, அது அந்தளவு பெனிஃபிட் கிடையாது. நாட்டு பொன்னாங்கண்ணி தான் நமக்கு மெடிசினல் வேல்யூ அதிகம். இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டோன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வாங்க இதை எப்படி க்ளீன் பண்ணி தனித்தனியாக எடுத்துருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி இளங்கீரையாக முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்டெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, ரொம்ப முத்தலாக இருக்கும். பழுப்பு கீரையெல்லாம் எடுத்துகிட்டு தண்டெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்துருங்க. இதெல்லாம் தூர தூக்கி போட்டுருங்க. கூட்டுக்கு நமக்கு இளம் தண்டு இருந்தால் தான் கீரை நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ வேஸ்ட்டு போயிருக்கு. நமக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம் நம்ம கீரையை. அதுக்கு நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். அதை கழுவி தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு துவரம்பருப்பு வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு சேர்க்கும்போது வயிற்றுக்கும் நல்லது பண்ணும், குளுமையாகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் பைத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ கீரையை நல்லா அலசி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பும் நல்லா நமக்கு ஊறிடுச்சு. பெரிய வெங்காயம் ஒரு சி ஒன்று பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பத்து பல் பூண்டு, இவ்வளோ தான் நமக்கு தேவை. இப்போது குக்கரில் இந்த கீரையை போட்டு இது கூட எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்ச பாசிப்பருப்பு, அரிஞ்சு வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் அது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான ஜீரகம் அரை ஸ்பூனு, மஞ்சள் பொடி அரை ஸ்பூனு, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் ஊற்றுனீங்கன்னா போதும் நம்மளுக்கு. மூடி போட்டு ஒரு மூணு விசில் வைங்க. கீரை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு.
வெந்து நல்லா மசிஞ்சு வந்திருக்கும் கீரை. இதை நம்ம மத்து போட்டு கடையக்கூடாது, கடைஞ்சால் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி கரண்டியாலே மசிச்சு விடும்போது டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது கூட்டுது. கடையலாக இருந்தால் நீங்கள் மத்து போட்டு கடைஞ்சிக்கலாம். கூட்டுன்னும் போது நம்மளுக்கு கீரை தனித்தனியாக தெரியணும். இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்குவோம். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஏற்கனவே நம்ம குக்கரில் வேக வச்சிட்டோம். பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். நான் வந்து ஒரு சின்ன கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து கூட்டு பண்ணும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சமைச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு கரண்டியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து காயட்டோன்னு தாளிக்கலாம். இதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு வடகம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காய வடகம் தான் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டு இந்த வடகம் நல்லா செவந்து வெடித்து வரட்டும். இப்போது மிளகாயும் பூண்டையும் சேர்த்து செவந்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதை கீரையில் சேர்த்துக்கலாம் நம்ம. இந்த கீரை வாரத்தில் ஒரு நாள் சமைச்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது. தேங்காய் போடும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும் கீரை. இந்த கீரையை சாதத்தில் போட்டு நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. வெயிலுக்கு கீரை அதிகமாக சேர்த்துக்கணும் நம்ம, அதுதான் உடம்புக்கு நல்லது. Thank you for வாட்சிங்.